காலையில எந்திக்கும் போது எனக்கு ஒரு பெயினோட எந்த பெயினே உண்மையா சத்தியமா பெயினே எனக்கு இல்லை. என் பேர் பானு. நான் ஆல்ரெடி இவங்க கிட்ட தைராய்டுக்கு மெடிசன் வாங்கி சாப்பிட்டு இருந்தேன். ஒன்பது வருஷமா இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு சரியாகல. இவங்க கிட்ட தைராய்டுக்கு மெடிசன் வாங்கி சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மாசத்துல எனக்கு தைராய்டு டெஸ்ட் பண்ணி cure ஆயிடுச்சு ஆல்ரெடி. ரீசெண்டா கொஞ்ச நாளா லெஃப்ட் ஷோல்டர் பெயின், லெஃப்ட் கை முட்டி மணிக்கட்டு சொல்லுவாங்க, அந்த மணிக்கட்டுக்கு மேல பெயின், அதுக்கப்புறம் முதுகு வலி, இதுதான் இருந்துச்சு. செஸ்ட் கிட்ட வலி இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ ஒரு பத்து நாளா என்னன்னு தெரியல, செஸ்ட் கிட்டையும் வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு கன்னத்துக்கிட்டையும் வலி வர ஆரம்பிச்சிருச்சு ஒரு நாலு நாளா. எனக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு, என்னடா இது நாளுக்கு நாள் லெஃப்ட் சைடு ஃபுல்லாவே வலி அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு. டாக்டர்கிட்ட போனா எக்கோ எடுக்க சொல்லிடுவாங்களோ, இசிஜி எடுக்க சொல்லிடுவாங்களோ, எனக்கு ரொம்ப பயந்துருச்சு. நேத்தெல்லாம் வந்து ஒரு பெட்ஷீட் கூட என்னால மடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் நான் இவங்க கிட்ட மெடிசன் கேட்டிருந்தேன். இவங்க மெடிசன் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப எமர்ஜென்சி, இன்னைக்கே மெடிசன் வேணும், என்னால ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாதாட்டு இருக்கு, எனக்கு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா வேற ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பயமாயிருச்சு. ஒரு பத்தே காலுக்கு அந்த மெடிசன் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். காலையில எந்திக்கும் போது எனக்கு ஒரு பெயினோட எந்த பெயினே உண்மையா சத்தியமா பெயினே எனக்கு இல்லை. ஆஹ் அப்புறம் எந்த முதுகு வலி இல்லை, லெஃப்ட் shoulderpain இல்லை, கை வலி இல்லை, அந்த தரிப்பு சரியாயிடுச்சு. அல்லா நாடி ஒரு எயிட்டி பர்சன்ட் செவன்டி பர்சன்ட் பக்கம் எனக்கு சரியான மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. கையெல்லாம் இப்ப நல்லா தூக்க முடியுது. அப்படியே கையை திருப்பினா சொடக்கு எடுக்க முடியும். மொதல் திருப்பி சொடக்கு எடுக்கிறதுக்கு அவ்வளோ இதா இருக்கும். கையை பேக் சைடு கொண்டே போட முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லா நாடி எனக்கு இந்த மருந்து ஒரு நாள் தான் சாப்பிட்டேன், எனக்கு நல்ல ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கு.